ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் பாலும் திடிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கடந்துணக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமொடியே நீ எனக்கு தமிழ் மூன்றும் தா நேயர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் டாக்டர் சக்தி ஆகிய நானும் டாக்டர் ஆஸ்ட்ரோ கே செய்யங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு பலன்கள் பார்ப்பதற்காக இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பலன்களை பற்றி பார்ப்பதற்காக நாம் வந்திருக்கிறோம் முதலே சொல்லிட்டோம் இப்போ இருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மெதுவாக செல்லும் கிரகங்கள் எ எந்தெந்த தேதிகளில் மாறுறார் அதனால் வரக்கூடிய விளைவுகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலரை கிரக நிலைகள் எப்படி இருக்குது எ எந்த எந்த நாட்களில் வந்து என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது அப்படிங்கிறத பற்றி நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவங்க விரிவாக சொல்லுவாங்க அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் ஒவ்வொரு ஆண்டும் புத்தாண்டு பலன்கள் மற்றும் மாத பலன்கள் வருஷ பலன்கள் கிரகப்பயிற்சி பலன்கள் போன்றவற்றை பார்த்துக்கிட்டு வரோம் அதுபடி நாம் இப்போ பார்க்க போகிறது இந்த புத்தாண்டு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சாம் ஆண்டு இது ஆரம்பிக்கிறது தமிழ் தேதிக்கு பொறுத்தளவுக்கு அது பொறுத்தளவுக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி குரோதி வருஷம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி பிறக்குது இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க ஒசந்த நாளான புதன்கிழமை நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது பொன் ஆப்பிட்டாலும் புதன் ஆப்பிடாது அப்படின்ற காலகட்டங்களில் இந்த மாதம் பிறகுது அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்க சூரியனோட நட்சத்திரமான உத்திராட நட்சத்திரத்தில் இந்த வருஷம் பிறக்குது இந்த வருஷத்தில் பொறுத்த அளவுக்கு மிக பெருமாண்டமான மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்னு நாம் சொல்லக்கூடிய ஜோதிட சாஸ்திரத்தில் சனி பகவானை சொல்லுவோம் சற்றே இறக்குழைய ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடியவர் அதுக்கு அடுத்தது ராகு கேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடியவர் அதுக்கு அடுத்தது சற்ற இறக்குழையை முந்நூற்றறுபதுலேருந்து முந்நூற்றறுபத்தஞ்சி நாளுக்குள்ளார மாறக்கூடிய குரு பகவான் ஆகக்கூடியவர் அப்போ இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சில் மிகப்பெரிய கிரகங்களான ரெண்டு கிரகங்களுடைய பயிற்சிகள் ஒன்று பிரகஸ்பதியான குரு பகவான் பயிற்சி மே மாதம் பெயர்றாரு ஒன்று அடுத்தது ராகு கேது பகவானுடைய பயிற்சி இந்த ராகு கேது பகவானுடைய பயிற்சி அப்படின்றது ஏப்ரல் மாதம் நடக்குது அப்போ நம்ம ஒரு பலன்கள் சொல்லும் பொழுது அந்தந்த கிரகப்பயிற்சியை வச்சு தான் பலன் சொல்ல முடியும் இதில் பார்த்தோம்னாக்க தமிழ் வருஷம் பிறக்கக்கூடியது அப்படின்றது குரோதி முடிஞ்சு விஸ்வாச வருஷமும் பிறக்குது ஏப்ரல் மாதம் பிறக்குது அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தா தமிழ் வருஷ பிறப்பு ஒரு பிறப்பு இருக்குது ஆரம்பிக்கிறது குரோதி அதில் மிடில் ஏப்ரலில் வரப்போகுது விஸ்வாச வருஷம் இதில் ரெண்டு பயிற்சிகள் ஒன்று குருப்பெயர்ச்சி ரெண்டு ராகு கேது பயிற்சி இப்போ இந்த குரு பயிற்சியை பொறுத்தளவுக்கு ரிஷபத்தில் இருக்கிற குரு பகவான் மிதினத்துக்கு மாறுறார் மிதுனத்தில் சற்றேறக்குறைய ஒரு வருஷம் இருப்பார் இந்த ஒரு வருஷத்தில் குரு பகவானை பொறுத்தளவுக்கு ஒரு சில காலகட்டங்களில் வக்ரகதி அடைகிறார் ஒரு சில காலகட்டங்களில் அதிசார நிலை அடைகிறார் நாம் பேசும் பொழுது அந்த குருவுடைய மிதினத்தில் குரு என்னென்ன நிலையை அடைவார் மிதனத்தில் குரு இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம் இதை தவிர நாம் பார்த்தோம்னாக்க ராகு கேது பயிற்சி நாலாவது மாதம் அதாவது ஏப்ரல் மாதம் இப்ப ராகு இருக்கிறது கால புருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் ராசியான மிதுனத்துல இருக்கார் அடுத்தது பார்த்தோம்னாக்க கேது பகவானை பொறுத்தளவுக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் ராசியான ராசியில கேது இருக்கார் இப்ப இவங்க இடம் மாறுறது எப்ப ஏப்ரல் மாசம் மாறுறாங்க இந்த ஏப்ரல் மாசம் மாறும்பொழுது நம்ம எப்பொழுதுமே ஒவ்வொரு வருஷமும் பார்த்துருக்குறோம் கேது அப்படின்னாக்க நுண்கிருமிகளுக்கு அதிபதி அப்படின்றது கேது அவர் உஷ்ண கிரகமான சூரியனுடைய வீட்டுக்கு மாறக்கூடிய காலகட்டங்கள் நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சூரியனை பொறுத்தளவுக்கு கண்ணுக்கு அதிபதி ஒலிக்கு அதிபதி அப்படின்னு சொல்லுவோம் அங்கே நுண்கிருமிகள் சேரக்கூடிய காலகட்டங்களில் இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து எல்லா ராசிக்காரங்களுக்குமே கண் தொடர்புடைய நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் நாம் இப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தோம்னாக்க ஆப்பிரிக்காவில் இந்த கண் நோய்கள் இது மாதிரி வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றது தெரிஞ்சிருக்கு அப்போ ஒளி கிரகமான கண்ணுக்கு உண்டான கிரகமான சூரியனோட வீட்டில் உத்தர நட்சத்திரத்தில் அவர் உள்ள வராரு அந்த காலகட்டங்கள் ராகு கேது அப்படின்றது சற்றே இருக்கூடிய பதினெட்டு மாதங்கள் ஒன்றரை வருஷம் ஒரு மா ஒவ்வொரு கட்டத்திலேயும் இருப்பார் அதுபடி பார்த்தா ரெண்டு மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஏப்ரல் மே ஜூன் இந்த மாதங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் கண்ணுக்கு உண்டான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும் இதை தவிர ராகு பகவான் வரக்கூடியது கும்பத்துக்கு வரார் ஏற்கனவே அங்கே சனி பகவான் இருக்கார் ரெண்டு தீய கிரகங்கள் ஒரே இடத்துல இருக்கிறது அப்படி சிறப்பாக இருக்குமா அப்படின்னா சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி அதுவும் காலபுருஷ தத்துவத்தின்படி பதினோராவது ராசி பதினொன்று அப்படின்றாக்க நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் லாபஸ்தானம் அப்படிம்போ பொருளாதார ஸ்தானம் பத்துக்குடையவர் பதினொன்னில் இருக்கார் அப்போ பத்து பதினொன்று தொடர்பு வரும் பொழுது பொருளாதாரத்தில் சீர்குலைவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இப்போ நம்ம எல்லாமே பேசுகிறது அந்த காலகட்டங்களில் அந்த ராகு கேது பயிற்சி அடைஞ்சவுட்டு அதே போல் குரு பகவான் அதிகாரம் வாங்கக்கூடிய காலகட்டங்களில் உலக நாடுகளில் போர் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆட்சி மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ எல்லாமே இந்த காலகட்டங்களில் இருக்குது அப்போ இந்த இப்படி ஒரு கடுமையான சூழ்நிலையில் நம்மளுடைய இந்த புத்தாண்டு பிறக்குது அப்போ இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது நம்மளுடைய நாட்டுக்கு என்ன இருக்கும் அப்படின்னாக்கா நம்மளுடைய நாட்டை பொறுத்தளவுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் தொடர் முன்னேற்றம் இருக்கும் கவலைப்பட வேண்டிய தேவை கிடையாது அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் ஸோ இந்த பிறக்கக்கூடிய ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி அன்னைக்கு கிரக நிலவரத்தை பார்ப்போம் அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பார்ப்போம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி அன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியில் ரிஷபத்தில் இருக்கார் அவர் மாறுறது பிப்ரவரியில் வக்ர நிவர்த்தி அடைகிறார் இதை தவிர பார்த்தோம்னாக்க கற்கடகத்தில் செவ்வாய் நீச்ச நிலையில் இருக்கார் ஆறாம் இடமான காலபுருஷத்து ஆறாம் இடமான கன்னியாராசியில் கேது இருக்கார் இதை தவிர பார்த்தோம்னாக்க புத பகவானும் சூரிய பகவானும் தனுர்ல இருக்கிறார் இதை தவிர சுக்கர பகவானை பொறுத்தளவுக்கு மகரத்திலையும் ஆட்சி பெற்ற சனி பகவான் இப்போ நம்மளை பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இப்போ எல்லாமே பார்க்குறது வாக்கிய கணிதப்படி தான் பார்க்குறோம் திருக்கணிதப்படி பார்க்கல வாக்கிய கணிதப்படி ஒரு சில பேர் சொல்கிறாங்க மார்ச் மாதம் சனி பகவான் மாறுறாருன்னு பட் வாக்கியப்படி கிடையாது திருக்கணிதத்தைப்படிலையும் ஒரு சில பேர் சொல்கிறாங்க நம்மளுடைய அடுத்த சனிப்பயிற்சி அப்படின்றது மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் பயிர்றது அது வரையிலும் சனி பகவான் இருக்கிறது கும்பத்தில் ஆட்சி பெற்று இருக்கார் அதை தவிர மாசம் இந்த வருஷம் பிறக்கும் பொழுது காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில் ராகு பகவான் இருக்கார் கோதண்ட ராகுவாக இருக்கார் இப்படி நிலையில் இந்த வருஷம் பிறக்குது இப்போ இந்த வருஷம் பிறக்கும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கடுவலன்கள் பரிகாரங்கள் என்னென்ன எந்த கோயிலுக்கு வழிபட்டால் சிறப்பாக இருக்கும் அப்படின்றத பார்ப்போமா அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே நாம் இதுவரையிலும் வருஷ பலன் பார்த்தோம் உங்களுக்கு இந்த வருஷ பலன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் உங்களுடைய அதிபதி குரு பகவான் கெட்டாலும் மென்மக்கள் மென்மக்களே சங்கு சுட்டாலும் மென்மை தரும் அப்போ இந்த குருவுடைய அதிபதியாக கொண்டவங்க கண்டிப்பாக நல்லா இருக்குமா நல்லாயிருக்கும் என்ன சாமி எடுத்த விட்டே சூப்பராக சொல்லிட்டீங்க கூட தான் சிக்கலை சொல்லுவீங்களா கண்டிப்பாக பிரியம் குரு ராசியை கொண்டவங்களுக்கு எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு ஒரு ஒரு எண்ணங்கள் சலனங்கள் மென்டல் டிப்ரெஷன் மென்டல் டிஸ்டர்ப்டு இருந்துக்கிட்டே இருக்கும் அடுத்தடுத்து என்னென்ன செய்யணும் அடுத்தடுத்து என்ன செய்யணுன்ற எண்ணங்கள் இருந்துகிட்ருக்கும் ஆனாலும் அவங்களுக்கு பொறுத்தளவுக்கு அதுவும் ஒரு நட்சத்திரமாக இருந்தாச்சுன்னா பழிவாங்கக்கூடிய குணமும் இருக்கும் சரி அடுத்தது மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் உங்களுடைய ராசியாதிபதியான குரு பகவான் இருக்கார் எத்தனை மாதம் இருக்கிறாரு மே மாதம் வரல இருக்கிறாரு அப்போ இந்த மீனராசியைச் சேர்ந்த அன்பர்கள் எடுத்த முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன் அப்படின்னாக்க ராசிநாதன் குரு தனக்காரகன் குரு புத்திரக்காரகன் குரு எண்ணங்களுக்கு அதிபதி குரு அப்போ முயற்சி சாணத்தில் குரு இருந்து உங்களை ஏற்றமான நிலைக்கு கொண்டு விடுறாரா கொண்டு விடுவார் பயப்பட வேண்டாம் சரி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஏழரை சனியில் விரைய சனி நடக்குது என்ன சாமி எல்லாத்தையும் நல்லது சொன்னீங்க கூடவே இப்படின்னு சொல்லிட்டீங்க கண்டிப்பாக ஆனாலும் பிரகஸ்பதியான குரு பகவான் ஜூனுக்கு அப்புறம் மாசிட்டு பன்னெண்டாம் இடத்த அவருடைய ஒன்போதாம் பார்வையாக பார்க்குறாரு அப்போ வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் அது என்ன சாமி வெளியூர் வெளிமாநிலத்துக்கும் இப்போ பன்னெண்டாம் இடத்துக்கும் பன்னெண்டாம் இடம் அப்படின்றதே பொறுத்தளவுக்கு மறைந்து வாழக்கூடியது வெளிப்பாகக்கூடியது அதை தவிர அங்கே உள்ள ராகு பகவானை குரு பகவான் பார்க்கறதுனால அந்நிய தேசத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்க கூட தொடர்பு ஏற்பட்டு உங்களுடைய வியாபாரத்தை விஸ்தீரணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ ஒன்றை இழந்தால் ஒன்றை பெறலாம் எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு அஷ்டமத்து சனி அர்தாஷ்டம சனி ஏழரை சனி தொடர்பு உடையவங்க வீட்டில் இல்லாமல் வெளி மாநிலம் வெளிநாட்டுக்கு போனால் சனி பகவான் கிடைக்கக்கூடிய தொல்லைகளின் அளவை குறைப்பார் ஏன் வீட்டை விட்டு குறைப்போதே தாய் தந்தையரோட அன்பு தாய் தந்தையரோட பாசம் பாசம் கூட பிறந்த சகோதரத்தோட எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம வெளிநாட்டுக்கு வெளியூருக்கு வெளிமாநிலத்துக்கு சம்பாதிக்கிறதுக்காகவும் மேற்கல்விக்காகவும் போகிறோம் அப்ப இதை கெடுத்ததுனால அந்த சனி பகவான் இந்த பிரச்சனைகளை தராம நல்லபடியாக கொடுப்பாரா கொடுப்பார் ரெண்டு அடுத்தது குருவும் சனியும் பார்க்கறது அப்படின்றதுக்கு பேர் குரு சண்டால யோகம்னு பேர் இந்த குரு சண்டால யோகம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க சட்டத்துறை அதாவது நீதித்துறையில் லாயராக இருக்கக்கூடியவங்க ஜட்ஜாக இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஏற்றமான நிலை இருக்கும் எப்படி ஏற்றமான நிலையாக இருக்கும் சாதாரணமாக வக்கீலாக இருந்தவங்களுக்கு அரசு தொடர்பு மூலியமாக அரசு வக்கீலாகக்கூடிய கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் கேஸே இல்லாம கடந்த காலகட்டங்களில் முடங்கி இருந்த வக்கீல்களுக்கு புதிய புதிய கேசு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீண்ட நாட்களாக ஜ லாயராக இருந்துகிட்டு ஜட்ஜுக்கான முயற்சி எழுதி ஜட்ஜுக்கான தேர்வு எழுதினீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு ஜட்ஜு பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு செஷன்ஸ் கோர்ட்டில் இருக்கிற நீதிபதிக்கு உயர் நீதிமன்றத்தில் கொலுஜிய முறையில் தேர்வாகி உங்களுடைய தகுதி திறமையின் அடிப்படையில் தேர்வாகி நீதிபதியாக குறைக்க வாய்ப்புகள் உண்டு உயர் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வக்கீல்கள் உயர் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகளுக்கு உயர் நீதிமன்ற நீதி வக்கீல்களுக்கு பா பெரிய சீனியர் கவுன்சிலாக போகக்கூடிய உச்ச நீதிமன்றத்தில் சீனியர் கவுன்சிலாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் உயர் நீதிமன்றத்தில் நீதி பரிபாலனம் செஞ்சு தன்னுடைய சுய முயற்சியினாலையும் தன்னுடைய விடாமுயற்சியினாலையும் உச்ச நீதிமன்ற நீதிபதி ஆகக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டு மற்ற மாநிலங்களுக்கு தலைமை நீதிபதி ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இது எல்லாமே நியாயத்தின் வழியில் செல்லக்கூடியவர்களுக்கு சனி பகவானுக்கு இன்னொரு பட்டம் உண்டு அதற்கு பேர் ஈஸ்வர பட்டம் எந்த கிரகத்துக்கும் பட்டம் ஈஸ்வர பட்டம் கிடையாது ஏன்னா சத்திய தர்மவானான சனீஸ்வர பகவானுக்கு ஈஸ்வர பட்டம் உண்டு வழியில் செயல்படக்கூடிய சட்டத்துறையைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கடந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பதவி ஏற்பு பணவரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இதை தவிர ராசிக்கு ஆறாம் இடமான சூரியனுடைய வீட்டில் கேது பகவான் வரார் ஆன்மீக தொடர்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய புதிய வேலை கிடைக்க படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு வேலை கிடைக்காமல் திண்டாடிட்டு இருந்தவங்க அத்தனை பேருக்கும் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் பார்த்தோம்னாக்க அரசு அரசு தொடர்புடைய உத்தியோகங்களும் ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சி எழுதக்கூடியவங்க அதே போல் உயர்கல்விகளுக்கான காம்படிட்டிவ் எக்ஸாம் செய்யக்கூடிய ஐஐடி ஜேஇஇ நீட்டு மற்றும் பிஎசி படிப்பு படிக்கக்கூடியவங்களுக்கு விரும்பிய பல்கலைக்கழகங்களில் விரும்பிய கோர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு பார்த்தோம் மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் ஆனந்தமான சொல்லலாமா சொல்லலாம் சரி பனிரெண்டாம் இடத்தில் உண்டான ராகுவும் பனிரெண்டாம் இடத்தில் உண்டான சனி பகவானும் என்னென்ன நற்காரியங்களையும் என்னென்ன கடுகாரியங்களும் செய்வார் என்பதை நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது மீன ராசிக்காரர்களை பொறுத்தவரும் ராசியின் அதிபதி கேந்திரத்தில் போகிறார் இந்த வருஷம் பார்த்த இல்லையானால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மே மாதத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு போகிறார் தாயின் உடல்நிலையில் ஏற்றம் புதிய வீடு வா வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் இதெல்லாம் வரும் இதை தவிர பார்த்தேன்னா பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நிச்சயமாக வேலை மாற்றத்தை கொடுப்பார் ஏழரை சனி இருக்கிறதுனால கண்டிப்பாக வேலை மாற்றங்கள் வரும் அந்த வேலை மாற்றத்தில் பெரிய ஏற்றம் வரும் ஏன்னா குருவினுடைய பார்வையே இருக்கு இதன் மூலியமாக பண வரவிற்கு நிச்சயமான ஒரு ஏற்றம் இருக்கும் இதை தவிர பார்த்த இல்லையானால் ராகுவும் சேர்ந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல முயற்சிகள் நல்ல ஒரு விசேஷமான விஷயங்களை எல்லாத்தையும் நீங்கள் வந்து அடைய போறீங்க இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகுவும் சனியும் சேர்ந்து இருக்கிறதுனால வெளிநாடு பயணம் போகக்கூடிய வாய்ப்புகளும் வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய காலகட்டமாகவும் அமைய போகிறது ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை உங்களுடைய வேலையில் ஏற்படுத்துவார் புதுசாக ப்ராஜெக்ட்டுக்குன்னு வெளியூர் வெளிவானிலும் வெளிநாடு போகக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் நிச்சயமாக வரும் அதுவும் ஐடி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க சாஃப்ட்வேர் ஹார்ட்வேரில் இருக்கிறவங்க இவங்க நிச்சயமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு அதுவும் டீம் லீடாக இருக்கிறவங்க அதை தவிர ஹெச்ஆர் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க அட்மின் இன்ஸ்டார்ஜர் இருக்கிறவங்க அதை தவிர பார்த்த இந்த இதில் தங்க வியாபாரம் செய்பவர்கள் அதை தவிர தங்க வியாபாரத்தில் வந்து தங்கத்தினுடைய உருக்கி அதனுடைய ஆபரணங்களாக செய்யக்கூடிய நகாசு வேலை செய்தவர்கள் அதை தவிர படிப்பிருப்புக்கு வந்து இருக்கக்கூடிய அறக்கட்டளைகள் இந்த மாதிரியான விஷயங்களில் வெளிநாட்டிலிருந்து அதிகமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியில் எட்டு பத்து பன்னெண்டு இந்த மூன்று இடத்தையும் பார்க்கறதுனால தொழிலில் பெரிய மாற்றங்கள் ஏற்படுத்தப்படுவார் அதை தவிர பார்த்த மறைந்த இடத்துலருந்து திடீர் வருமானம் வரும் அதுவும் வந்து பார்த்தேன்னா ரேஸு ஷேரு அது தவிர கோல்டு பாண்ட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலில் பெரிய மாற்றங்கள் கிடைக்கும் வேலை நிமித்தமாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நிச்சயமாக படிப்பில் நல்ல ஆர்வம் இளநிலை படிப்புகள்லாம் நல்ல ஆர்வம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய வேலையில் மாற்றமும் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் உடல்நிலையில் பன்னெண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறதுனால அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது மொத்தத்தில் பார்த்திங்களேன்னால் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த குரு பகவானுடைய மாற்றமும் இந்த சனி பகவானுடைய சனியினுடைய பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியை பார்க்கக்கூடிய குரு பகவானும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்குது இருந்தாலும் ஏழரை சனி காலமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் இரண்டாவது ரவுண்டா மூணாவது ரவுண்டா அப்படின்றத பொறுத்து அந்த சனி பகவானுக்கு உண்டான உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூட்சமும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சுட்டு அதற்கு உண்டான பிராயச்சித்தங்கள் இல்லை பரிகாரங்கள் என்ன செய்யணும் எந்த கோவிலுக்கு போனால் நல்லபடியாக இருக்கும் இந்த வருஷத்துக்கு அப்படின்றத டாக்டர் சக்தி சோம ஐயா கிட்டே கேட்போம் ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா இப்போ இந்த ஏழறி நாட்டு செனியை பற்றி ஐயா சொன்னாங்க அதில் சொல்லும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா முதல் ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டு மூணாவது ரவுண்டு இருந்தால் எப்படி இருக்கும்னு அப்போ இருபத்தி ஏழு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக முதல் ரவுண்டாக இருக்கும் அப்போ இந்த முதல் ரவுண்டாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த விரையச்சனி என்ன பண்ணுவார்னு கேட்டால் அவங்களுடைய படிப்பில் வந்து தடைப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்கிறவங்களாக இருந்தால் உத்தியோகத்துக்கு போகிறவங்களாக இருந்தால் உத்தியோகத்தில் தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதேமாரி சொந்த தொழில் பண்ணுறவங்களாக இருந்தால் அதில் வந்து நஷ்டங்கள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு இதே செகண்ட் ரவுண்டு அப்படின்றவங்க வந்து இந்த இருபத்தேழு வயசுக்கு மேலே ஒரு ஐம்பத்தேழு வயசு ஐம்பத்தெட்டு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு அது வந்து செகண்ட் ரவுண்டுன்னு சொல்லக்கூடியது அந்த ரெண்டாவது ரவுண்டு நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து அபரிமிதமான வெற்றியை தரக்கூடியவர் ரொம்ப அற்புதமாக வந்து இந்த காலகட்டத்தில் வந்து அவங்கள தூக்கி பெரிய லிஃப்ட்டு அதாவது நினச்சி பார்க்க முடியாத உயரத்துக்கு கொண்டு போகக்கூடிய நிலைமைக்கு அவங்கள ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்கும் தொழில் செய்கிறதா இருந்தாலும் சரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி உயர்வடையிறதுக்கு உண்டான காலமாக அமையும் அதே சமயத்தில் ஐம்பத்தேழு வயசுக்கு மேலே எண்பத்தேழு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு அது வந்து மூணாவது ரவுண்டு அப்படின்னு சொல்கிறது இந்த மூணாவது ரவுண்டில் இருக்கிறவங்க இந்த பன்னிரெண்டாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய உடல்நிலையை வந்து ஆரோக்கியமாக பார்த்துக்கிறதுக்கு உண்டான வேலையை நீங்கள் செய்யணும் சின்னதாக இருந்தால் கூட அதை டாக்டர்கிட்ட போய் காமிச்சு அது வந்து எனக்கு என்னவாக இருக்குது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிறணும் இல்லைன்னா அதனால உடல்நிலை தொல்லைகளை தரக்கூடிய வாய்ப்புகளும் வந்து மிக அதிகம் இந்த மாதிரி இருக்கிறவங்க இந்தந்த வயசு காலத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு உண்டான சூழ்நிலைகளை சொல்லியிருக்கிறோம் அது பிரகாரம் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இதில் வந்து ஜெயிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்கிறோம் இப்போது இதில் இந்த வெறிய சனி காலமாக இருக்கிறதுனால சனிக்கிழமை என்றைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு சனீஸ்வர பகவானுக்கு போய் தீபம் ஏற்றி வழிபடுறதும் டெய்லி ஒரு விநாயகரை போய் வணங்குறதும் சனிக்கிழமை இன்னைக்கு ஆஞ்சநேயரை வணங்குறதும் சால சிறந்ததாக இருக்கும் ஆக இந்த வருஷத்தில் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா அதாவது உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகியவர் வந்து குரு பகவான் அவர் வந்து இப்போ முயற்சி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல இருக்கிறவர் நாலாம் இடத்துக்கு போக போகிறார் நாலாம் இடத்துக்கு போகிறது வந்து குரு பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதா அப்படி ஒன்றும் பெரிய சிறப்பு இல்லை மூன்றாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு நாலாம் இடத்துக்கு போனாலும் அவர் வந்து ஒன்பதாம் பார்வையில் சனியும் ராவும் பார்க்கறதுனால உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும் ஆனால் நாலாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு இல்லை குரு பகவான் அப்போ அதனால வந்து உங்களுக்கு வந்து தென்குடி திட்டை அங்கே போயிட்டு இந்த வருஷத்தில் ஒரு தடவையாவது போய் நீங்கள் தென்குடி திட்டையில் போயிட்டு வழிபட்டுட்டு வரணும் அதாவது அது வந்து குருஸ்தலம் அப்போ குருஸ்தலத்தில் போய் ஒரு தடவையாவது போய் நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வரக்கூடிய தீமைகள் விலகி நன்மைகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போது இதை வந்து போய் செய்ய வேண்டிய நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு போய் பண்ணணும் வியாழக்கிழமையில் போய் பார்த்துட்டு வாங்க மற்ற வாரங்களில் இங்கே இருக்கக்கூடிய கிர நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு போய் தஷ்ண குரு பகவானுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு போய் விளக்கேற்றி வழிபட்டுட்டு வாங்க அதனால் வரக்கூடிய நன்மைகள் நன்மைகளாக மாறும் இருந்து நன்மைகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே செய்யங்கார் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க மொத்தத்தில் ஆனால் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலமாக இருக்க போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருந்தாலும் ஏழரை சனியின் தாக்கம் நிச்சயமாக இருக்கும் வேலையில் மாற்றங்கள் இருக்கும் குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய காலகட்டமாக இருக்கும் வெளிவூர் வெளிமாநிலம் வெளிநாடு சென்று வெற்றியை பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குருவின் பார்வை நான்காம் இடத்தில் இருக்கும் குருவின் பார்வை எட்டு பத்து பன்னெண்டு ஸ்தானங்களில் உழறதுனால தொழிலில் அபரிமிதமான யோகம் இருக்கும் வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய பணம் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்டி இது எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெளியூர் வெளிமாநிலம் சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும் அதை தவிர ஷேர் மார்க்கெட் அதை தவிர வந்து மறைந்த இடத்திலிருந்து வரக்கூடிய பணம்னு சொல்லக்கூடிய இன்சூரன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களிலிருந்து உங்களுக்கு பணம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெற்றிக்கு நிச்சயமாக ஒரு பெரிய ஊன்றுகோலாக இந்த வருஷம் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் பார்த்தீர்களே ஆனால் இந்த ராசிக்காரர்கள் வானம் போல் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்து நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்